Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாடி ஜோதிடர் kaparthiban இருக்காரு. சனி வக்கர பயிற்சி ஜாதகத்துல என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்றத தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க.
ஓகே. சனி பயிற்சி அப்படின்னாலே பொதுவா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு நேரிடுமோ ஜாதக ரீதியா அப்படின்னு. சனி வக்கர பயிற்சி அப்படின்னு வேற சொல்றாங்க. வக்கர பயிற்சினா என்ன அர்த்தம் சார்?
வக்ர பயிற்சியில் அது வெறும் சனி வக்ரம், ஓகேங்களா? வக்ரம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு வண்டியில் போய்கிட்டு இருக்கோம், பக்கத்தில் இன்னொரு வண்டி போகுது. கொஞ்ச நேரம் கழித்து அவர் நம்ம வண்டி திருப்பி அவரை ஓவர்டேக் பண்ணுது அப்படின்னா அந்த வண்டி அப்படியே பின்னால் போகிற மாதிரி ஒரு வியூ கிடைக்கும். ஆனால் அந்த வண்டி முன்னால் தான் போயிட்டு இருக்கு. நம்மளேருந்து பார்க்கும்போது அந்த வண்டியை ஒரு மாதிரி ரிவர்ஸ் போகிற மாதிரி ஒரு ஃபீல் வருமே தவிர அது ரிவர்ஸ் போகல. இதுக்கு காரணம் வந்து பூமியும் பிரபஞ்சத்தில் சுற்றிக்கிட்டே இருக்குது, சனி குரு போன்ற கிரகங்களும் சுற்றிட்டே இருக்குது. நம்ம ஒரு வேகத்தில் போகிறோம், அது ஒரு வேகத்தில் போகுது. இது ஒரு டேர்னிங்கில் வர மாதிரி எல்லாமே இப்போ டேர்னிங்லாம் சுற்றிட்டு இருக்கு. ஒரு இடத்துல இருந்து பார்க்குறப்ப சில காலங்களில் சூரிய எந்த கிரகமாச்சும் பின்னோக்கிட்டாங்கிறது போல ஒரு காட்சியை தரும். அது வந்து வக்ரம்னு சொல்கிறாங்க. இது வந்து சூரியனுடைய மையத்தில் தான் கால்குலேட் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம வந்து சூரியனுடைய மையத்தில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த கிரகம் சூரியன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, நம்மளுடைய பார்வையிலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்றதை பொறுத்து ஆரம்பிக்கும். இது வந்து இப்போ சனி வந்து வக்ரமாயிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் ஆரம்பிச்சது, ஓகேங்களா? இது வந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி கும்பராசியில் வக்கரமாயிருக்கு, அது பின்னோக்கி வரல. சில நாள்களில் வந்து இப்போ போன வருஷம்லாம் வந்து மகரத்துல இருந்து தனுசுக்கு வந்துட்டு திருப்பி மேலே ஏறிச்சு. போன இதுக்கு முன்னால் வருஷத்துல கும்பத்துக்கு வந்துட்டு திருப்பி மகரத்துக்கே இறங்கிட்டு திருப்பியுமே மேலே ஏறிச்சு. ஆனால் இந்த தடவை அப்படிலாம் இறங்கலாம் இல்லை, கும்பத்துக்குள்ள இருந்தே வக்கரமாயிருக்கு. அப்போ ஒரு கிரகம் வக்கரமானால் அந்த ராசிலையும் ஒர்க் பண்ணும், அதுக்கு பின்னால் ராசிலையும் ஒர்க் பண்ணணும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது கால்குலேஷன்லையுமே அப்படி தான் வருது. அதனால என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு கிரகம் வக்கரமாகும் பொழுது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் வக்கரமாகும் பொழுது, இப்போ புதனும் வக்கரமாகுது, சுக்கிரனும் வக்கரமாகுது, செவ்வாயும் வக்கரமாகுது. இதெல்லாம் வந்து வக்கரமாகும் பொழுது அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஏன்னா அது வருஷம் வருஷம் சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த வருட கிரகங்கள் அப்படிங்கிறது அதுதான் வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துறது. அது வந்து வக்கரமாகும் பொழுது அது இன்னுமே கொஞ்சம் கவனிக்கத்தக்க விஷயத்துல இருக்குது அப்படிங்கிறனால அதை கொஞ்சம் கவனமாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வக்ரம் வந்து சனி வந்து வருஷத்துக்கு 2 தடவை ஆகும். ரெண்டு, அதாவது வந்து ஒரு தடவை வக்ரம் ஆகிட்டு திருப்பி ஒரு 5 மாதம் கழிச்சு வக்ர நிவர்த்தி அடைச்சிட்டு திருப்பி வக்ரமா, இது மாதிரி ஒரு 5 மாதத்துக்கு ஒரு கேப்பில் வந்து இந்த வக்ரம் ஏறி ஏறி ஒரு கிராஃப் மாதிரி இறங்கிட்டே இருக்கிறதுனால இப்போ கும்பராசிக்கு போன சனி வக்ரமாகி அங்கேயே நிற்கிது. ஆனால் மகரத்துலேருந்து வேலை பார்க்குற மாதிரி பார்க்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை இருக்குது. இது வந்து பொதுவாக ஜோதிடர்கள் இதுக்கு பரிகாரம் பண்ணுவாங்க, யாகம் வளர்ப்பாங்க. ஒவ்வொரு விஷயம் நடக்கிறப்ப இப்போ வந்து ஒருத்தருக்கு பிறந்த நாள் வருது, அதனால அவருடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் மாற்றம் இருக்கானா? எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் பிறந்த நாள் என்பது நம்மளா அது வந்து வேற ஊர் காலண்டர்.
இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, 2024ங்கிறது நம்ம ஊர் காலண்டர் கிடையாது, அது வந்து வெளிநாட்டு காலண்டர். அதுக்கு நம்ம பிறந்த நாள்னு வச்சுட்டு அதுக்கு ஒரு ஸ்வீட்டை வெட்டி அது மாதிரி ஜோசியர்களும் இதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து கிரகங்கள், அந்த கிரக மாற்றங்களும் வக்ரமும் அவருடைய ஜாதகத்தில் சில மாற்றங்களை கொடுக்கத்தான் செய்யுது. ஆனால் அது எல்லாருக்குமே ஒரே மாதிரி மாற்றத்தை கொடுக்கறது இல்லை, மாறிக்கிட்டே இருக்கும். அது வந்து அவருடைய ஜாதகத்தை பொறுத்து நம்ம பார்க்க வேண்டும்.
ஓகே. இந்த வக்ர பெயர்ச்சி ஆகும்போது 2 ராசிகளுக்கு அது வேலை செய்யுமா, இல்ல 3 ராசியை தன்னோட வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்களே சார்?
ரெண்டு ராசி தான் வச்சுக்கோங்க. அது வந்து தான் இருக்கக்கூடிய ராசி தனதுக்கு 12ஆம் ராசியான பின் ராசியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரும். மேக்சிமம் வந்து தனது 12வது ராசிக்கு அது ஜம்பான மாதிரி சில பண்புகளை வெளிப்படுத்தும்.
ஓகே. அப்படின்னா இந்த தடவை கும்பத்துக்கும் மீனத்துக்குமா இல்ல?
இப்போ அதான் நீங்கள் கடைசியாக ராசிக்கு வந்து நிற்பீங்க இல்லைங்களா? ராசிங்கிறது இல்லை, ராசிங்கிறது என்னன்னா அது ஒரு பகுதின்னு அர்த்தம். ஆனால் நம்ம ஜோசியக்காரங்க பேசுகிறதோ இல்லைன்னா மக்கள் புரிஞ்சுக்கிறதோ அதை ராசின்னு உடனே அவங்களுக்கு நான் எனக்கு கும்பராசி, எனக்கு மீன ராசி, இவர் என்னத்தான் பேசுகிறாரோ அப்படிங்கிறது இல்லை. இப்போ மதுரையை பற்றி பேசுறதா தான் மதுரைக்காரங்க பூரா அவங்கள பற்றி பேச நினச்சிக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோமே தவிர, இது வந்து ராசி பகுதிகளை பற்றி நம்ம பேசுகிறோம். பிரபஞ்சத்தில் கூடிய ராசி பகுதிகளை பற்றி பேசுகிறோம். அது சனி அங்கே வரும்போது அந்த ராசி பகுதிகளை அதை ஆக்டிவேட் பண்ணுது. நீங்கள் வந்து இப்போ எனக்கு கும்பராசின்னு நான் சொல்கிறேன்னா, என் ஜாதகத்தில் சந்திரன் அந்த கும்பராசின்ற பகுதியில் இருந்ததுனால நான் கும்பராசியாக வகைப்படுத்தப்பட்டு புரிந்து கொண்டிருக்கிறேனே தவிர கும்பராசிக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. சரிங்களா? அந்த ராசியில என் ஜாதகத்தில் சந்திரன் இருந்ததுனால நான் கும்பராசி நேயர்களேன்னு சொல்றப்ப நான் படிக்கிறேனே தவிர, இது வந்து இது மாதிரி ராசிகளுக்கு நிறைய பேர் லக்கணத்துக்கு சொல்லுவாங்க.
ஆமா.
லக்கணத்துக்குலாம் இது வந்து இந்த மாதிரி பலன்கள் நீங்கள் பார்க்க தேவையில்லை. பொதுவாக கிரக பயிற்சிகளோ அல்லது ராசிக்கு ராசி பெயர்றதோ வக்ர பயிற்சிகளோ இதெல்லாம் எல்லாமே வந்து என்ன செய்வாங்கன்னா, சந்திரன்லேருந்து அவங்க ஜாதகத்தில் அந்த ராசிலேருந்து இத்தனாவது ராசிக்கு இந்த கிரகங்கள் போகுது, இத்தனாவது ராசியிலேருந்து இத்தனாவது ராசிக்கு இந்த கிரகங்கள் போகுது அப்படின்ற மாதிரியும், இந்த 6 8 12லாம் அசுபஸ்தானம், 9க்கு போகுது 5க்கு போகுது இப்படின்றதெல்லாம் பாசிட்டிவான ஸ்தானன்ற மாதிரி பலன்கள் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா லக்கணத்துலேருந்து எண்ணும் பொழுது 8ஆம் இடத்துலேருந்து 9க்கு போகுது, 9லேருந்து 12க்கு வருதுன்ற மாதிரி கணக்கு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பொதுவான கால்குலேஷன். இப்போ நம்ம ரெண்டு பேருமே வந்து மிதுன லக்கணம் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் எப்படி ஒன்றாக முடியும்? முடியாது இல்லைங்களா? அப்போ எப்படி பார்க்குறது அப்படின்னா, கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறப்ப தசா புத்திகள்னு ஒன்று பார்க்குறாங்க இல்லைங்களா? அப்போ அதுக்கு மாற்றி கொடுத்துட்றாங்க. அப்போ நம்ம அப்படி இல்லை, உங்கள் ஜாதகம் யூனிக்கானது, என்னுடைய ஜாதகம் யூனிக்கானதுன்றப்ப
ராசி நட்சத்திரம் ஒன்னா இருந்தாலுமே வேற வேற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்க. இப்போ நீங்கள் அதென்ன, இப்போ ஒருத்தர் வந்து மீனராசியில் இருக்கிறாரு, அதே தெருவிலேயே பிச்சை எடுக்கிறவன் மீனராசியில் இருக்கிறானே, சரிதான் இல்லைங்களா? மொத்தமே 12 ராசி தானே, மொத்தமே 12 லக்கணம் தானே. அப்போ இதே லக்கணத்தில் இருக்கிறவன் பிச்சையும் எடுக்கிறான், கோடீஸ்வரனாகவும் இருக்கிறான். அப்போ எப்படி ரெண்டு பேத்துக்கு ஒரே பலன் நான் சொல்ல முடியும்? முடியாது. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேத்துக்கு தேவைகளும் வேறையா இருக்கு. ஒரு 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 ஆயாவுக்கு வந்து கும்பராசி, ஒரு குழந்தைக்கு கும்பராசி, ரெண்டு பேத்துக்கு நான் எப்படி ஒரே பலன் சொல்ல முடியும்? அப்போ ஜாதகம் யூனிக்கானது, அதில் கூடிய வேற கிரகங்களை நம்ம பார்க்கணும். அப்போ என்ன சொல்றோம், நம்ம எந்த பலன் பார்க்கறதாக இருந்தாலும் முழு ஜாதக பலனை பாருங்க. இல்லை என்னுடைய தொழிலை மட்டும் பற்றி சொல்லுங்க சார் அப்படின்னா நம்ம சனியை மட்டும் பாருங்க, திருமணத்தை பற்றி சொல்லுங்கன்னா சுக்கரனை மட்டும் பாருங்க. ஆனால் நீங்க என்ன செய்யறாங்க இந்த ஜோசிக்காரங்க, லக்கணத்தை வச்சு உலகத்துல இருக்க எல்லாத்தையும் பார்த்துடுறாங்க.
ஓகேங்களா? அப்போ கும்பலக்கணத்துக்காரனே அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்க எல்லா பலனையும் அவனுக்கு சொல்லிடுறது. அப்போ என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என்னுடைய திருமண வாழ்க்கை, என்னுடைய பொருளாதார வாழ்க்கை, என்னுடைய வேலை தொழில் எல்லாத்தையும் ஒரு இதை வச்சு எப்படி சொல்ல முடியும்? சரிங்களா? அப்புறம் மீதி பாவங்கள்லாம் எதுக்கு? இப்போ லக்னம் வந்து ஜாதகரை பற்றி சொல்றதுக்குன்னா அப்போ 10ஆம் பாவம் எதுக்கு, 7ஆம் பாவம் எதுக்கு, 8ஆம் பாவம் எதுக்கு, 9ஆம் பாவம் இதெல்லாம் எதுக்கு? சரிதான். அப்போ அதெல்லாம் பயன்படுத்தணும்ல. ஒருவேளை நான் லக்னத்தை வச்சு அவருடைய குணம் இப்படி மாறும்னு வேணும் சொல்றேன்னா அதை ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
ஒருத்தருடைய சந்திரன் என்பது மனம். அப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு இவருடைய மனம் இப்படி தான் ஆசைப்படும், அல்லல் படும் சொல்லி சொன்னா ஏற்றுக்கலாம். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அப்பா இப்படி இருப்பார், இவங்க அம்மா இப்படி இருப்பார், செய்த காரியங்களில் வெற்றி, எடுத்த காரியங்கள் முயற்சிகள் வெற்றி அப்படின்னு சொல்லி மொத்த லைஃபுக்குமே இவங்க பலன் சொல்றாங்க இல்லைங்களா? அது தப்பு.
அப்போ இந்த லக்னத்தினுடைய தேவை அப்படின்னா என்ன சார்?
அதுதாங்க சொல்றேன், லக்னத்தினுடைய தேவை, லக்னத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு இல்லைங்களா? லக்னத்தை வச்சு என்னதை கண்டுபிடிக்க போறோம் அப்படின்றத மட்டும் தானே சொல்லணும். அப்ப ஜாதகத்தை போய் பார்த்தோன்னே ஜாதகத்தை கொடுக்குறோம். அப்போ ஏன் ஜாதகத்தை பார்க்குறீங்க, வெறும் லக்னத்தை மட்டும் கேட்க வேண்டியதானே? ஒரு ஜாதகம் பார்க்க வராரு, நீங்கள் ஜாதகத்தை ஏன் சார் பார்க்குறீங்க, நீங்கள் லக்னத்தை தானே சொல்றீங்க, நான் வந்து மிதுன லக்னம், எனக்கு பலன் சொல்லுங்கன்னு கேட்க முடியுங்களா? அப்போ 10ஆம் பாவம் தான் சார் பார்க்கணும் தொழிலுக்கு, வேலைக்கு 6ஆம் பாவத்தை தான் சார் பார்க்கணும், கல்யாணமா 7ஆம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் சார், 7ஆம் அதிபதி அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ பலன் சொல்லும் போது மட்டும் அதெல்லாம் ஏன் பார்க்க மாட்டுறாங்க? சரிங்களா? அப்போ நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குன்னா, கிரக பயிற்சிகளை கிரகங்களை தூண்டுவதை பொறுத்தளவுக்கு ஹேண்டில் பண்ணலாம். அப்போ மகர ராசி இத்தனை நாள் கும்பராசியில் இருந்த கிரகம் இப்போ மகர ராசியிலிருந்து ஆக்டிவேட் ஆக போகுது. அப்படிங்கிறதுனால இப்போ எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் திரிகோணத்தை இயக்கும். ஏன்னா அது ராசியை தான் இயக்க போகுது. அந்த கிரகங்களுக்குன்ற பார்வையெல்லாம் விட்டுருங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி பார்வை இருக்குது, அதில் கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. சனிக்கு வந்து 3 7 10ன்னு சொல்கிறாங்க, இல்லை 6 7 10ன்னு சொல்கிறதுக்கு என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. சரிங்களா? ஏன்னா 3ஐயும் 6ஐயும் சமஸ்கிருதத்தில் ஒரே மாதிரி தான் எழுதுவாங்க. இப்படி போட்டால் 3, இப்படி போட்டால் 6ன்ற மாதிரி எழுதுவாங்க. அது சமஸ்கிருதத்தில் எழுதும்போது படிக்கிறவனுடைய குறையா 3 6ன்னு படிச்சிட்டான், 6 3ன்னு படிச்சிட்டான். அப்போ சனிக்கு வந்து 6 7 10 பார்வை தான் இருக்குது, 3 7 10 பார்வை இல்லைன்னு நான் சொல்லுவேன். அப்போ இது மாதிரி பார்வைகளை விட்டுறலாம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் ராசிகள் இணையானவைன்னு ஒன்று இருக்குது. அப்போ ஒரு ராசி, அந்த ராசிலேருந்து 5வது ராசி, அந்த ராசிலேருந்து 7வது ராசி, அந்த ராசிலேருந்து 9வது ராசி இணையானது. அது என்னன்னா ஒரு ஹெட் ஆஃபீஸு, அதோட பிரான்ச் ஆஃபீஸ்ன்னு எடுத்துக்க வேண்டியதான். சரிங்களா? அப்போ இப்போ வந்து மகர ராசிக்கு சனி வந்து இயங்க போகுதுன்னா மகர ராசியையும் இயக்கும், மகர ராசிலேருந்து 5வது ராசியான ரிஷப ராசியையும் அது இயக்கும், அதுலேருந்து 7வது ராசியான கடக ராசியை இயக்கும், அதுலேருந்து 9வது ராசியான கன்னி ராசியை இயக்கும். அப்போ இதெல்லாம் ராசி நீங்கள் எடுத்துக்க கூடாது, அந்த கட்டங்களை இயக்கும்.
ஓகே.
அப்போ மகரம்ன்ற கட்டத்தை இயக்கும், ரிஷபம்ன்ற கட்டத்தை இயக்கும், கடகம்ன்ற கட்டத்தை இயக்கும், கன்னின்ற கட்டத்தை இயக்கும். இது யாருக்கும் கஸ்டமருக்கு நம்ம வியூவருக்கு தெரியாதுன்னா ஒரு கூகுளில் போயிட்டு ராசிகள் பெயர்கள்னு சொல்லி இமேஜ் அடிச்சாங்கன்னா வந்துடும், எந்த கட்டம் பேர் எதுன்னு.
அந்த கட்டத்தை பார்த்துக்க சொல்லுங்க. பார்த்துக்கிட்டு அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கணும். நான் சொன்ன இந்த கட்டங்கள்ல அந்த ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். சரியா புரிஞ்சுக்குங்க. இப்ப நம்ம வந்து அவங்க ராசியோ லக்னத்தையோ பார்க்கல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகத்துல அந்த ராசியில மகர ராசியில சூரியன் இருக்கு ஒருத்தருக்கு. இப்போ பார்க்கக்கூடிய வீவர் ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு. பார்க்குறப்ப மகர ராசின்ற பகுதியில சூரியன் இருக்கு. அப்ப அந்த சூரியனை இன்று நிலையில் இருக்கக்கூடிய சனி கும்பத்திலிருந்து வக்ரமாகி அந்த சூரியனை இயக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்துல சனி சூரியனை இயக்கினால் அவருக்கு புதுசா வேலை கிடைக்கும், அவங்க குடும்பத்துல குழந்தை பிறப்பு ஏற்படும், புதிய தொழில்கள் ஆரம்பிப்பாரு, நண்பர்களோட உதவிகள்லாம் கிடைச்சி ஒரு அடுத்த ஸ்டேஜ் இம்ப்ரூவ் ஆவார், ப்ரமோஷன் கிடைக்கும், வேற நாடுகளுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு அதுக்கான பாசிட்டிவான விஷயங்கள். அப்போ இவருடைய பொறுப்புகள் அதிகமாகும். அப்போ இத்தனை நாள் பொறுப்புகள் இல்லாமல் இருந்தவருக்கு திடீர்னு ஒரு வேலை கிடைக்க ஆரம்பிக்கும் இப்போ வக்கரமானதுனால. அப்போ இப்போ சூரியனை வக்ர சனி இயக்கம்னால வேலை கிடைச்சிருச்சு. அப்போ இப்போ அந்த மகர ராசியில சூரியன் இருக்கிறவங்க, அல்லது ரிஷப ராசியில சூரியன் இருக்கிறவங்க, அல்லது கடக ராசியில சூரியன் இருக்கிறவங்க, அல்லது கன்னி ராசியில சூரியன் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த பலன் நடக்கும். அப்ப சனி சூரியனை இயக்கி அவங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை நான் சொல்லக்கூடிய ராசிகள்ல சந்திரன் இருக்குன்னு வைங்க, அதே ஜாதகத்துல சந்திரன் இருக்கு, இல்லைன்னா வேற ஜாதகத்துல சந்திரன் இருக்குன்னா சந்திரன் என்பது பயணங்களை குறிக்கக்கூடியது. அப்ப வெளிநாட்டுக்கு எதுக்கோ வெளியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க இந்த ஜாதகர், அல்லது புதுசா வீடு கட்ட போறாங்க, அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்றத சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய அதே கட்டங்கள்ல புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா ஏதோ லேண்ட் வாங்க போறாங்க, இல்லைன்னா வீட்டில் ஏதோ கல்வி சம்பந்தமான ஒரு விஷயம் பெருசா சக்சஸ் ஆக போகுது, அல்லது ஜாதகருக்கு காதலி கிடைக்க போறாங்க, காதலர் கிடைக்க போறாங்க, புதுசா கல்வி கற்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த கட்டத்திலே சுக்கிரன் இருக்குன்னு வைங்களேன், ரொம்ப நாளாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கேஸெல்லாம் முடியும், காசு பண விஷயத்துல பெரிய அளவுல குரோத் கிடைக்கும், வராத காசெல்லாம் வந்து சேரும் அப்படின்றத சொல்லலாம். புதுசாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது, செல்வ செழிப்பு அதிகமாக போகுது, வண்டி வாகனங்கள் பட்டு பீதாமரம்னு சொல்லக்கூடிய ஆடை ஆபரணங்கள்லாம் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியிலே வந்து செவ்வாய் இருக்குன்னு வைங்களேன், ஏதோ ஒரு பண விஷயமா மாட்டிக்கிட்டு இருக்காரு, நண்பர் ஒருத்தர் உதவ போறாரு, ஏதோ ஒரு ரொம்ப நாள் இருக்கக்கூடிய நோய்களுக்கு மருந்து கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த ராசியிலே குரு இருக்குன்னா ப்ரமோஷன் கிடைக்க போகுது, இடம் மாற போறாரு, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு இடம் போக போறாருன்னு அர்த்தம். அந்த ராசியிலே சனி இருக்குது அப்படின்னா தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் அவருக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த ராசியிலே ராகுவோ கேதுவோ இருந்துச்சுன்னா ஏதோ தொழில் விஷயமா குழப்பிக்க போறாருன்னு அர்த்தம். அப்ப இந்த சனி வக்ரமான சனி இந்த 4 ராசிகள்ல இருக்கக்கூடிய கிரகங்களை இயக்க போகிறது, அவ்வளவுதான் சப்ஜெக்ட். அந்த ராசியில என்ன கிரகங்கள் இருக்குன்றது அடுத்த சப்ஜெக்ட். அப்ப இந்த கிரகம், இந்த சனி வக்ரமாகி இந்த கிரகங்களை இயக்க போகுது, இந்த கிரகங்களுடைய காரகங்கள் பாசிட்டிவா நடக்க போகுது. இங்க வந்து நெகட்டிவ்ங்கிறதே கிடையாது. இப்ப நெகட்டிவ் என்னன்னா, இப்ப ஏற்கனவே அங்க கோச்சாரத்துல ராகுவும் கேதுவும் கன்னிலையும் மீனத்திலையும் இருக்கு ஆல்ரெடி. அப்ப இந்த சனி இறங்கி அந்த இடத்த ஆக்டிவேட் பண்ணாலும் அந்த ராகுவும் கேதுவும் கெடுக்க போகுது அந்த. அப்ப நான் இப்ப பேசணும் இல்லைங்களா, சூரியன் வந்ததுன்னு அவருக்கு அப்பாவுக்கு நல்லது நடக்க போகுது, இல்லாட்டினா வேலை கிடைக்க போகுதுன்னு. இங்க ஏற்கனவே கோச்சாரத்துல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் அதை தடுத்துக்கிட்டு இருக்கு ஆல்ரெடி. அந்த பிரச்சனையில தான் இருக்கிறாரு இப்ப. இப்போ அதை வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் பண்ணி கொடுக்கும்.
அது இன்னும் ஒரு 6 மாதம் பாசிட்டிவ் பண்ணும். அதனால 6 மாதத்துக்குள்ள இந்த பாசிட்டிவான விஷயங்களை முடிச்சுக்கணும் அப்படின்றது இருக்குது.
ம்.
அப்போ சார் இது நீங்கள் சொல்கிறது எனக்கு சரியாக புரியல, இந்த சூரியனுக்கு வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா ஒன்றும் இல்லை, கூகுள் சர்ச் பண்ணுங்க, சூரியனுடைய காரகங்கள்னு சர்ச் பண்ணுங்க.
ம்.
அதில் குப்பை மாதிரி ஆள் ஆளுக்கு கதை எழுதி வச்சுருப்பாங்க. எல்லா கதையுமே உண்மைதான்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து அது கதை வேணா வேற வேற ஏதாவது விட்டுருலாமே தவிர காரகங்கள் அப்படிங்கிறது பேசிக் அஸ்ட்ராலஜி.
ம்.
அது கிரேக்கத்தில் போய் பார்த்தாலும் சரி, எகிப்தில் போய் பார்த்தாலும் சரி, கிரீக்கத்தில் போய் பார்த்தாலும் சரி, அமெரிக்காவோட எல்லா நாடுகள்லையும் கிரக காரகங்கள் சேம் தான்.
காரகங்கள்னா என்ன சார்?
காரகங்கள்னா இப்போ சந்திரனை பயன்படுத்தி எதை தெரிஞ்சுக்கலாம், சூரியனை பயன்படுத்தி எதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பேசிக்கா ஒரு லாங்குவேஜ் தானே.
ம். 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 ம்.
ஜோசியம்ங்கிறது ஒரு லாங்குவேஜ். அப்போ சூரியனை எதையெல்லாம் வச்சு குறிப்பிடுறாங்கன்னு சொல்றது தான் காரகம். அப்போ சூரியன்றது தந்தை, சூரியன்றது மகன், சூரியன்றது தலை, சூரியன்றது ஆளுமை. அப்போ சூரியனை என்னென்னலாம் குறிச்சிருக்கானோ அதெல்லாம் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு இதெல்லாம் இந்த வருஷம் நடக்க போகுது நம்மளுக்குன்னு எடுத்துக்கோங்க. மீதி கட்டங்களில் கிரகங்கள் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் ஐடியலாக தான் இருக்க போகுது. ஒரு 5 மாதத்துக்கு ஐடியலாக இருக்கும். அதுக்கப்புறம் குரோத் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா திருப்பி 5 மாதம் கழிச்சு இந்த சனி வந்து இங்கேருந்து விட்டுட்டு கும்பத்துக்கு போயிடும்.
ம். ம்.
அப்போ இதே கான்செப்ட் 5 மாதம் கழிச்சு கும்பத்துலேருந்து 1 5 9 பார்க்க வேண்டியது.
ம்.
இவ்வளோதான் கான்செப்ட். இதுதான் ஜோசியத்தினுடைய அஸ்ட்ராலஜினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரு.
ம்.
இதை வந்து நீங்கள் வந்து இதோட சேர்த்து கிரக தசாபுத்திகள் இதையும் சேர்த்து சொல்கிறவங்க இருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றுமே பார்க்க தேவையில்லை.
ம்.
இதை பார்த்தாலே அவங்களுடைய லைஃப் எப்படி போக போகுது அடுத்த ஒரு 5 மாதத்துக்கு, அதுக்கப்புறம் எப்படி போக போகுதுன்றத தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
கான்செப்ட் இதுதான். இதில் இன்னுமே நீங்கள் கொஞ்சம் டீப்பாக போகிறதா இருந்தால் இந்த வருஷம் இந்த கிரகங்கள் 2025 இந்த கிரகங்கள் எங்கே இருந்துச்சு, 2027 இந்த கிரகங்கள் எங்கே இருந்துச்சு, இதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு நான் சொன்ன லாஜிக்கை அப்படியே அப்ளை பண்ணி பேப்பர் மாதிரி எழுதி வச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இப்போ வந்து நான் வந்து சார் நீங்கள் சொன்னீங்க மகர ராசியில் எனக்கு சூரியன் இருக்குது, இப்போ நான் வந்து அரசு வேலைக்கு ட்ரை பண்ணலாமா வேணாமா? வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க, அரசு வேலைக்கு ட்ரை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்டால் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறதுக்குன்ற லாஜிக் வேற
அது இதுல வராது.
வராது இல்லைங்க. இப்போ வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும்னு வந்துருச்சு.
ஓகே. ஓகே.
இவருக்கு பேசிக்காக அவருக்கு அரசு வேலை கிடைக்குன்ற அமைப்பு ஜாதகத்தில் இருக்கணும்.
ஓ.
அது கால்குலேஷன் வேற இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ வந்து வேலை கிடைக்கிறதுக்கு தயாராகிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
இப்போ என்ன வேலை கிடைக்குன்றத ஜாதகத்தில் கூடிய வேற கிரகங்கள் எல்லாம் காம்பினேஷன் பண்ணி இவர் இந்த தொழிலுக்கு போவார் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
அப்போ இப்போ வேலை கிடைக்க போன்றப்ப இப்போ நீங்கள் எந்த தொழில் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதோ அதை இக்னைட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே.
அப்போ கோச்சார கிரகங்கள் என்பது டெலிவரி பாய் மாதிரி. நீங்கள் என்ன ஆர்டர் போட்டிருக்கீங்களோ அதை தான் கதவை தட்டி கொடுப்பாரு. நீங்கள் தயிர் சாதத்தை ஆர்டர் பண்ணிட்டு வேற எதுவும் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது, சரிங்களா? அப்போ ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அது நடக்க போகுது.
ம்.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்றதை கண்டுபிடிச்சுக்குங்க. அதுக்கு இன்னும் நம்ம நிறைய வீடியோக்கள் போடுவோம், இதுக்கு முன்னால் அந்த வீடியோலாம் பாருங்க.
ம்.
இப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய நடப்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பயிற்சி ஆகிறது, நீங்கள் சொன்ன மாதிரி வக்கர பயிற்சி ஆகிறது, ஓகேங்களா?
ம். என்ன சார் அந்த வார்த்தைக்கு வித்தியாசம் ரெண்டுத்துக்கும்?
வக்ரம் அப்படிங்கிறது அது ஒரு ஸ்டேட்டஸ், அது வந்து அது அதனுடைய நிலையில மாறப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
பயிற்சினா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறது.
ஓகே.
இப்போ இந்த பயிற்சி ஆகலை, ஆனால் வக்ரமாயிருக்கு, ஓகேங்களா?
ஓகே.
சிலது வந்து வக்ரமாகி பின்னால பயிற்சியாகி அடுத்த கட்டத்துக்கே போயிடும்.
ம்.
அதெல்லாம் பயிற்சின்னு சொல்லலாம். அதெல்லாம் இது இல்லை.
ம்.
இது வந்து என்னன்னாங்க, கிரகங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்மளா கோடு போட்டு கோடு போட்டு பிரபஞ்சத்தை பிரித்து வச்சிருக்கோம்.
ம்.
எதுக்கு பிரித்து வச்சிருக்கோம் அப்படின்னா புரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
ம்.
இப்போ இங்கேருந்து சென்னைக்கு போகிறோம், சென்னையிலேருந்து செங்கல்பட்டுக்கு போகிறோம், செங்கல்பட்டுலேருந்து அப்படியே திருவள்ளூர் போகிறோம். இப்படிங்கிறப்ப இதெல்லாமே என்னது,
டைரக்ஷன்ஸ்.
டைரக்ஷனில் நம்மளா பிரித்து வச்சுக்கிட்ட பேர் தானே.
ஆ.
ஒரு புரிதலுக்காக ஒரு எல்லையை பிரித்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா?
ம் ம் ம்
நம்ம ஒரு கால்குலேஷனுக்காக பிரித்து வச்சுக்கிறோம். எல்லாம் ஒன்று தான், எல்லாமே மண்ணு தானே, எல்லாமே பூமி தானே. ஆனால் நம்ம பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான நம்மளுடைய கால்குலேஷனுக்காக, நம்மளோட வசதிக்காகவும் அதை பிரிச்சிருக்கோம். அது மாதிரி பிரபஞ்சத்தையும் நம்ம வசதிக்காக பிரித்து கோடு போட்டு வச்சிருக்கோமே தவிர மகரம் கும்பம்ன்றதெல்லாம் மேலே இல்லை.
ம் ம்
ஆனால் அந்த அந்த பகுதிகளுக்கு சில கிரகங்கள் போகும்போது சில பண்புகளை வெளிப்படுத்துதுன்ற அடிப்படையில் அதை பிரித்து வச்சிருக்கோமே தவிர ஒரு நாள்லாம் மாறாதுங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய அஸ்ட்ராலஜிலும் சரி, உலகம் முழுவதுக்குள்ள அஸ்ட்ராலஜி என்ன சொல்றாங்கன்னா, எல்லா கிரகங்களும் சுவிட்சு போட்ட மாதிரி, சுவிட்சு போட்டனே ஃபேன் ஓடுற மாதிரிலாம் ஒர்க் ஆகாது. இதனுடைய வேலைகளை ஆரம்பத்திலே செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ சனி 6 மாசத்துக்கு முன்னாலே தன்னுடைய வேலைகளை ஆரம்பிச்சிருதுன்னு சொல்றாங்க.
ம் ம்
குருலாம் வந்து 3 மாசத்துக்கு முன்னால ஆரம்பிச்சிடும், ராகுக்கு எது 1.5 மாசத்துக்கு முன்னால ஆரம்பிச்சிடும்.
ம்
அதனுடைய இந்த டிகிரி ரீச் ஆகுதுன்னா நான் என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு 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 கிரகத்தை ஒரு கோச்சார கிரகம் போய் தொடும் பொழுது 14 டிகிரிக்கு முன்னால் ரீச் ஆகிறப்ப இதனுடைய வேலையை ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் புரிச்சு வச்சிருக்கேன்.
ம். ஓகே.
இப்போ ஒருத்தர் மரணம் அடைவார் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் வச்சு சொல்றோம்னா, அந்த கிரகத்தை இந்த கிரகம் தொடும் பொழுது மரணம் அடைவார்னா 14 டிகிரி நெருங்கும் போது அவர் ஆள் அவுட் ஆயிடுறாரு.
ம் ம் ம்.
அப்போ அதை பார்க்குறப்ப 14 டிகிரி நெருங்கி வரும்போது சில கிரகங்கள் வேலையை ஆரம்பிச்சிருது.
ஓகே. சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும்.
தெரியும். சிம்டம்ஸ்ல நிறைய பேர் போட்டே தள்ளிடும், நிறைய பேர் போட்டு தள்ளி நிறைய பேருக்கு புதுசாக வேலை கிடைச்சிரும், சிலர் புதுசாக வேலையை ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம்
எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் எதா இருந்தாலுமே முன்னாலே ஆரம்பிச்சிருது.
ம்
இல்லைன்னா முன்னாலே அவங்களை ப்ரிப்பேர் பண்ணிடுது, ரெடி ஆயிடுறாங்க. இப்போ ஒரு நல்ல கப்புள் இருக்காங்க, அவங்க டிவோர்ஸ் பண்ணா இன்னைக்கு நைட் நல்லா தூங்கிட்டு காலைல எழுந்துச்சு காப்பி கொடுக்குறப்ப டிவோர்ஸ் பண்றது இல்லை, மெது மெதுவாக பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்தை முன்னாலே ஆரம்பிச்சிடும்.
ம் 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 ம். ஓகே.
ஒருவேளை நான் ஒரு பெண்ணு வந்து ஒரு பொண்ணு வந்து ஒருத்தரை ப்ரப்போஸ் பண்றாங்க, ஆனால் அவர் வந்து பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்றாரு.
ம் ம்
நைட்டு தூங்குறப்பெல்லாம் வெறுத்துட்டு காலைல எழுந்துச்சு ப்ரப்போஸ் அக்செப்ட் பண்ணாது, அதுக்குள்ளேயே மனசு மாறும்.
ம் ம் ம்
எல்லாத்துக்கும் மனமாற்றங்கள்னு ஒன்று நடக்குதுங்க. அதை கிரகங்கள் மெதுவாக ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கே தெரியும் நம்ம மாறிக்கிட்டு இருக்கோன்றது தெரியும்.
ம் ம் ம்.
அதை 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 வந்து கிரகங்கள் செஞ்சுக்கிட்டே வரும். அப்போ இது வந்து என்னன்னா, இந்த கிரகங்கள் மாறுறதுக்கு முன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்பயே உங்களுக்கு அந்த அதுக்கான மூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்.
இன்னும் கொஞ்சம் வேகமாக மாறப்போகுது இந்த பயிற்சி அப்படிங்கிறது, அதாவது வந்துங்க வக்ரம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் வேகமாக மாறப்போகுன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது.
ஓகே. ஸோ இன்னைக்கு சனி வக்ர பெயர்ச்சி கிடையாது, வக்ரம் தான் சொன்னீங்க. ஸோ அதற்கான ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.